பழையசீவரம் ஸ்ரீ லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோயில் காஞ்சிபுரத்திலிருந்து செங்கல்பட்டு சேலம் சாலையில் சுமார் இருபது கிலோமீட்டர் தொலைவில் பழையசீவரம் என்கிற சிறிய கிராமம் அமைந்துள்ளது. செங்கல்பட்டிலிருந்து வாலாஜாபாத்திற்கு ஐந்து கிலோமீட்டர் முன்னதாகவே பழைய சீவரத்தை அடையலாம். பழைய சீவரத்தில் அழகிய இடத்தின் மத்தியில் ஸ்ரீ லட்சுமி நரசிம்மருக்கு ஒரு பழங்கால திருக்கோயில் உள்ளது. இந்த கோயில் பாலார் நதிக்கரையில் ஒரு சிறிய மலையில் அமைந்துள்ளது. பாலார் என்கிற ஷீரநதி, செய்யார் என்கிற பகுநதி மற்றும் வேகவதி என்கிற சரஸ்வதி நதி ஆகிய மூன்று நதிகள் இங்கு ஒன்றிணைந்து ஒன்றாக மாறுவதாக கூறப்படுகிறது. இது திரிவேணி சங்கமம் என்றும் அழைக்கப்படுகிறது. இது இங்கே கங்கைக்கு சமமாக புனிதமாக கருதப்படுகிறது. கோவில் அமைந்துள்ள மலை பத்மகிரி என்று அழைக்கப்படுகிறது. மலையில் ஏறுவதற்கு வாகன பாதையும் உள்ளது. கோவில் மலை உச்சியில் இல்லை. மலையில் ஏறும்போது சில நூறு மீட்டர் தொலைவிலேயே நடுவில் கோவிலை காணலாம். கோவிலிருந்து பாலாறு நதி மற்றும் சுற்றுப்புற அழகிய காட்சியையும் காணலாம். ஸ்தலபுராணத்தின்படி நைமிசாரண்யத்தில் ஒரு முறை விஷ்ணு சித்தர் என்கிற ரிஷி மற்ற ரிஷிகளிடம் தவத்தின் பலனாக விஷ்ணுவின் தரிசனத்தை பெற மிகச் சிறந்த இடம் எது என்று விசாரித்தார். மரீச்சமுனி என்கிற மற்றொரு மகரிஷி பூமியில் இந்த ஒரு இடம் இருப்பதை பற்றி அவருக்கு விளக்கினார். அங்கு ஒருவரின் தவம் தவ அதாவது தபஸ் பகவான் நாராயணனின் தரிசனத்தால் நிறைவேறும். மேலும் பத்மகிரி என்று அழைக்கப்படும் இந்த இடத்திற்கு அவரை வழிநடத்தினார். தனது கடுமையான மற்றும் அர்ப்பணிப்புள்ள தவத்திற்கு பிறகு ஸ்ரீ லட்சுமி நரசிம்மர் வடிவத்தில் இந்த இடத்தில் இறைவனின் தரிசனத்தை பெற்ற அத்ரி ரிஷியின் கதையையும் கூறினார். அத்ரி ரிஷி பகவானை தரிசனம் செய்த பிறகு இந்த இடத்தில் தங்கி இங்கு வழிபடும் மக்களை ஆசீர்வதிக்க இறைவனை பிரார்த்தித்ததாக பிரார்த்தனை செய்ததாக கூறப்படுகிறது. இறைவன் அவரது விருப்பத்தை ஏற்றுக்கொண்டு மனித குலத்தை ஆசீர்வதிக்க அதே வடிவத்தில் இங்கே தங்கினார். அற்புதமான இயற்கை சூழ்நிலையில் இந்த கோயில் மிகவும் அழகாக உள்ளது. மேலும் மிகவும் சிறப்பாக பராமரிக்கப்படுகிறது. கோவில் கிழக்கு நோக்கி ஒரு பிரம்மாண்ட ராஜகோபுரத்துடன் அமைந்துள்ளது. வெளிப்புற பிரகாரத்தில் ஒரு உயரமான மற்றும் அழகான துவஜஸ்தம்பம் கோயிலுக்கு அழகு சேர்க்கிறது. பிரதான தெய்வமான ஸ்ரீ லட்சுமி நரசிம்மர் லட்சுமி தேவி மடியில் அமர்த்தி குளிர்ச்சியாகவும் அமைதியாகவும் இருப்பதால் சாந்தமூர்த்தி என்றும் அழைக்கப்படுகிறார். மேலும் கோயிலில் கிழக்கு நோக்கி இருந்தாலும் கருவறையில் உள்ள இறைவன் காஞ்சிபுரம் நோக்கி மேற்கு நோக்கி இருக்கிறார். இங்குள்ள தாயாருக்கு கருவறையின் தெற்கு பக்கத்தில் தனி சந்நிதி உள்ளது. இது ஸ்ரீ அகோபிலவல்லி தாயார் என்று அழைக்கப்படுகிறார். வடக்கு பக்கத்தில் வடக்கு பக்கத்தில் ஒரு அழகான கல்மண்டபம் உள்ளது. ஸ்ரீ ஆண்டாள் சன்னதி வடக்கு மேற்கு பக்கத்தில் கிழக்கு நோக்கி அமைந்துள்ளது. பிரகாரத்தின் கிழக்கு பகுதியில் ஒரு அழகிய நான்கு தூண்களை கொண்ட ஒரு கல்மண்டபம் உள்ளது. இது அநேகமாக உற்சவங்களுக்கு அநேக உற்சவங்களுக்கு பயன்படுத்தப்படுகிறது. பிரகாரத்தின் தென்கிழக்கில் நம்மாழ்வார், திருமங்கையாழ்வார் மற்றும் விஷ்ணு சித்தர் ஆகிய சன்னதிகள் உள்ளன. ஒவ்வொரு ஆண்டும் தமிழ் மாதமான தை மாதத்தில் காணும் பொங்கல் நாளில் காஞ்சிபுரத்தில் ஸ்ரீ வரதராஜ பெருமாள் இந்த மலைக்கோயிலுக்கு அழைத்து வரப்படுவார். இது பிரபலமாக பார்வேட்டை அல்லது மலை உற்சவம் என்று அழைக்கப்படுகிறது. அந்த நாளில் உற்சவர் மலையின் உச்சியில் ஒரு கல்மண்டபத்தில் வைக்கப்பட்டு அங்கிருந்து மக்களுக்கு தரிசனம் அளிக்கிறார்.